ஓம் சரவணபவ. ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாசரனே என் நாவிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஐம் ரீம் வேல் காக்க ஸ்வாஹா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானுமே ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகரை நம்ம நம்பிக்கையோடு தொடர்ந்து வழிபட்டு வந்துட்டுருக்குறோம். நாற்பத்தெட்டு நாள் விரதம், இருபத்தி ஒரு நாள் விரதம் அப்படின்னு தைப்பூசத்துக்காக இருந்துட்டு வரோம். ஆனால் நம்மளுக்கு எந்த வித பலனுமே கிடைக்கல அப்படின்னு நம்மில் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா யோசிச்சுக்கிட்டு இருப்போம். ஆனால் கண்டிப்பாக உங்களோட நம்பிக்கையை, முருகர் மேலே இருக்கிற நம்பிக்கையை எப்போவுமே கைவிட்டுறாதீங்க. கண்டிப்பாக முருகர் உங்கள் கூட தான் இருக்கிறாரு. இந்த அறிகுறிகள் இருந்தால் கண்டிப்பாக முருகர் உங்கள் கூட இருக்கிறாரு அப்படின்றது நம்ம உணரலாம். அது என்னென்ன அறிகுறிகள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோவில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எனக்கு நடந்த ஒரு நிகழ்வை தான் உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். எனக்கு ரொம்பவே வந்து நான் உன் கூட தான் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்ன மாதிரி இருந்துச்சு முருகரே வந்து. என்னென்னு பார்த்தீங்கன்னா, காய்கடைக்கு போயிருந்தேன். கடைக்கு போயிட்டு காயெல்லாம் வாங்கிட்டு அதுக்கு மேலேயே மொபைலை வச்சுட்டேன். மொபைல் வச்சுட்டு வண்டி ஓட்டிகிட்டு வந்துகிட்டே இருந்தேன். வந்துட்டு இன்னொரு கடையில் போயிட்டு வண்டியை நிறுத்திட்டு பார்க்குறேன், மொபைல் இல்லை. எனக்கு ரொம்பவே ஷாக் ஆகிடுச்சு. ஃபுல்லாகவே நான் பாட்டு தேடிட்டே இருக்கேன், கிடைக்கவே இல்லை. என்னடா அது, நம்ம பேக் மேலே தானே வச்சோம், ஆனால் மொபைல் இல்லையே அப்படின்னு ரொம்பவே ஷாக் ஆகிட்டு இப்படி திரும்பி பார்க்குறேன். ஒருத்தவங்க வந்து, உன்னோட மொபைல் வந்து கீழே விழுந்துச்சுமா நீ வண்டியில் வரும்போது, இன்னொருத்தர் வந்து அந்த மொபைல் எடுத்துகிட்டு போனாங்க, நீங்கள் உடனே கால் பண்ணி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல மொபைல் காணோன்னு சொல்லிட்டு எனக்கு என்ன பண்ணுறது, நம்ம எங்கே விட்டோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க டைமில் டக்குன்னு ஒருத்தவங்க வந்து சொல்லும்போது அங்கே தாங்க நான் முருகர் இருக்கிறாரு, நம்ம கூட தான் இருக்கிறாரு அப்படின்றத நான் உணர்ந்தேன். நிஜமாகவே எனக்கு ரொம்பவே ஷாக்காக இருந்துச்சு. அவங்க வந்து சொல்லலைன்னா நம்ம எங்கே மொபைல் விட்டோம் அப்படின்னு நான் யோசிக்க ஆரம்பிச்சிட்ருப்பேன். என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியாமல் நான் அங்கேயே நின்றுட்டுருப்பேன். அதுக்கப்புறமா தான் டக்குன்னு இன்னொருத்தவங்களோட மொபைல் வாங்கி கால் பண்ணி பேசினதில் அவங்க வந்துட்டு நாங்கள் தாங்க எடுத்தோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி அவங்க உடனே காலையும் அட்டன் பண்ணி பேசிட்டாங்க. நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம், நீங்கள் பயப்படாமல் வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. நானுமே அவங்க சொன்ன இடத்துக்கு போகிற வரைக்குமே அவங்க அங்கேயே வெயிட் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் போயிட்டு மொபைல் வாங்கிட்டு வந்துட்டேன். அவங்க வந்து சொன்னது முருகரே வந்து சொன்ன மாதிரி இருந்துச்சு. அவங்க வந்து சொல்லலைன்னா அவங்க வந்து எங்கே போயிருப்பாங்கன்னே தெரியாது. நான் கால் பண்ணுறதுக்குள்ளவே அவங்க ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு போயிட்டாங்க. அவங்க வந்து சொன்னதுனால தான் நான் பார்த்தீங்கன்னா உடனே கால் பண்ணேன். அவங்கள கால் பண்ணி ஸ்டாப் பண்ணேன். அவங்களுமே வெயிட் பண்ணாங்க. நான் போகிற வரைக்குமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் மொபைல் வாங்கிட்டு வந்துட்டேன். இது நிஜமாகவே எனக்கு நடந்த உண்மையான சம்பவம். அதனால் இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது நடந்திருக்கான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதனால் நீங்கள் முருகர் வழிபாட்டை நீங்கள் பண்ணுறீங்க, முருகரை நம்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக மனம் தளராமல் நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க வழிபாட்டு முறையை. உங்களுக்கு கண்டிப்பாக முருகர் உங்கள் கூட இருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு போயிட்டே இருப்பேன். எனக்கு என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா டக்குன்னு அந்த வேல் வந்து எனக்கு ஏதாவது ஒரு காரில் எங்கேயாவது ஒரு இடத்துல நான் வேல் பார்ப்பேன். அதனால் எனக்கு கண்டிப்பாக முருகர் வந்து என் கூட இருக்கிறாரு அப்படின்றத வந்து அப்பப்போ உணர்த்துற மாதிரியே இருக்கும்.
அது மாதிரி ஒரு டைம் பார்த்திங்கன்னா முருகர் கோயிலுக்கு போயிட்டு இருந்தேன். ரொம்ப நேரம் க்யூவில் நின்றுட்டே இருந்தோம். பார்த்திங்கன்னா சாமியை பார்க்கவே முடியல. டக்குன்னு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இருங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. என்னடா இது, நம்மளால இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம், சாமியை பார்க்க முடியலையே அப்படின்னு நினச்சி ஃபீலிங்கோடு நின்றுட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா முருகர் அபிஷேகத்துக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கரெக்டாக நேராக அந்த சாமிக்கு நேராகவே நான் போய் நின்றுட்டு இருந்தேன். கரெக்டாக ஃபுல் அபிஷேகமே பார்த்தேன். எல்லா அபிஷேகமே நடந்தது அன்றைக்கி. சங்க அபிஷேகம், சந்தன அபிஷேகம், பால் அபிஷேகம் எல்லாமே நடந்தது. இதுக்கு முன்னாடிலாம் நான் போயிருக்கேன். ஆனால் வந்துட்டு சாமியை பார்த்துட்டு முருகரை பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துடுவேன். ஆனால் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த ஸ்ட்ரைட்டாக சாமிக்கு நேராக வந்து லாக் பண்ணிட்டாங்க. என்னடா அது இவ்வளோ கிட்ட வந்துட்டோம் சாமியை பார்க்க முடியலன்னு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா ஃபுல் அபிஷேகமும் பார்க்குற எனக்கு அந்த பாக்கியம் வந்து அந்த டைம் கிடச்சிது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் விரதம் முருகனை முழுமையாக நம்பி விரதம் இருக்க ஸ்டார்ட் பண்ண டைமில் தான் எனக்கு இதெல்லாமே நடந்துச்சு. அதனால் கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி முருகர் பெருமான்கிட்ட முழு மனசோடு நீங்கள் விரதம் இருக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க, முழு நம்பிக்கையோட கடவுள் சாமி கும்பிட ஆரம்பிக்கிறீங்கன்னா உங்களுக்குமே இதை மாதிரி ஏதாவது வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்குமே நடக்கும். அதனால் முழு மனசோட நீங்கள் முருகப்பெருமானை நம்பி வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அது கண்டிப்பாக நடக்கும். இது மாதிரி நிறைய விஷயம் எனக்கு நடந்திருக்கு. இது எல்லாமே வந்து முருகர் என் கூட தான் இருக்கிறாரு அப்படின்றதுக்கான அறிகுறியாக நான் ரொம்பவே ஃபீல் பண்ணுறேன். உங்களுக்கு இது மாதிரி ஏதாவது அறிகுறி தென்பட்டதா அப்படின்னு எனக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.